எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, இன்னைக்கு இந்த ஆதார் யூபிவிசி கார்டு எப்படி வாங்கிறது, கவர்மெண்ட் வெப்சைட்ல அப்ளை பண்ணி, அதாவது ஆதார் வெப்சைட்ல அப்ளை பண்ணி அப்படிங்கிறத தான் இன்றைய அறிய வேண்டிய அவசியன்மை செய்தியில பார்க்க இருக்கிறோம். நம்மளுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்திருக்கு. நான் அப்ளை பண்ணி வாங்கிட்டு இதோட ப்ராசஸ் எப்படின்னு உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன் இதை ஒவ்வொருத்தரும் வாங்கி வைக்கணும், இதை வச்சு என்ன நம்மளாம் பலன் பெற போறோங்கிறத அடுத்தடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். சாதாரண விஷயமாக தெரிந்தாலும் ஒவ்வொரு ஏழை மக்களிலிருந்து எஜமானர்கள் வரை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான முக்கியமான செய்தி. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதற்காக நம்ம ஒரு ப்ரௌசரை தேர்ந்தெடுக்கிறோம். உலா அப்படிங்கிற ப்ரௌசர் யாருடையதுன்னு தெரியும், நம்மளுடைய நாட்டுடையது. ஸோ ஏற்கனவே அதை பற்றி தெளிவாக வச்சாச்சு. ஸ்ரீதர் வேம்பு ஜோஹோ நிறுவனத்துடையது. ஸோ இப்போ நம்ம அந்த ப்ரௌசரை தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். இதில் நம்ம சர்ச் பண்ணுறது என்ன URL, myaadhaar.uidai.gov.in அப்படிங்கிற இணையதளத்தை சர்ச் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இது UIDAI அதிகாரப்பூர்வ ஆத்தென்டிகேஷன், அதாவது ஆத்தென்டிகேட் வெப்சைட். ஸோ இது ஒன்றும் மற்ற எப்படி சொல்றது ஹேக்கர்ஸ் இதுன்னெல்லாம் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்த வெப்சைட்டில் உள்ளே போனீங்கன்னா இந்த கைரேகை வச்சு கீழே ஒரு சிம்பிள் காட்டுது பாருங்க, லாகின்னு. அதை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் நம்பர் கேட்கும், சரிங்களா? ஸோ இந்த நம்பரை நான் டைப் பண்ணிக்கிறேன். ஸோ ஆதார் நம்பர் டைப் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா கேட்கும். அந்த கேப்சாவை நான் டைப் பண்ணுறேன். இப்போ லாகின் வித் OTP அப்படிங்கிறது எனேபிள் ஆகிருக்கும், கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் எண்ணுக்கு ஒரு OTP வரும், வந்துருச்சு, சரிங்களா? அந்த OTP என்னன்னு பார்த்து டைப் பண்ணலாங்களா? டைப் பண்ண உடனே லாகின் இங்கே எனேபிள் ஆயிருச்சு. ரீசெண்ட் OTP இன் 40 செகண்ட். ஒருவேளை வர்றதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா 40 செகண்டில் இது எனேபிள் ஆயிரும். திருப்பி ரீசெண்ட் கொடுத்து நம்ம அந்த ஓடிபியை வர வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கெல்லாம் அந்த மாதிரி எந்த இஷ்யூ இல்லை, உடனடியாக வந்துருச்சு, நீங்களே பார்த்தீங்க. ஸோ லாகின் கொடுத்துட்டோம். கொடுத்த உடனே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னுடைய ஆதார் வெப்சைடு, என்னுடைய பக்கம், எனக்குன்னு இருக்கிற பக்கம் ஓப்பன் ஆயிடுச்சு. அங்கே என்னுடைய லோகோ இருக்கும். அதை கிளிக் பண்ணால் இதோ என்னுடைய பெயர் இது எல்லாம் வந்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஆதாரில் இந்த வெப்சைட்டில் தான் உள்ளே போய் நான் அந்த கார்டை எப்படி சொல்கிறதுங்க ஆர்டர் போட போகிறேன். எத்தனாவது ஆப்ஷனாக இருக்குது? இதோ இங்கே பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷனாக இருக்குது, order Aadhaar PVC card. So இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதோ இங்கே பாருங்க, ஆர்டர் பிவிசி கார்டுன்னு போட்டு வரும். நெக்ஸ்ட் அந்த அட்ரஸ் இதெல்லாம் தனியாக காட்டு, இதெல்லாம் கரெக்டானு கொடுத்துட்டு அக்செப்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் 75 ரூபாய் கேட்கும். இதில் I here கன்ஃபார்ம்னு கொடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பேமெண்ட் பேஜுக்கு போகும். இந்த பேஜில் போய் நீங்கள் யூபிஐ அப்படிங்கிறத சூஸ் பண்ணி நான் பீம்ங்கிறத மூலியமாக கட்டுறேன். மத்திய அரசுடையது பாரத் இன்டர்பிரைசஸ் இருக்கு இல்லைங்களா, யூபிஐ அதோடையது. இப்போ இதில் போய் என்னோட ஐடியை கொடுத்து வெரிஃபை கொடுத்து ஓகே பண்ணியாச்சு அப்படின்னா 75 ரூபாய் மட்டும் என்னுடைய அக்கௌண்ட்டிலிருந்து பிடித்தம் செய்வாங்க. அப்படி பிடித்தம் செய்ததுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் பிவிசி கார்டு வந்து அப்ளை பண்ணியாச்சு வெற்றிகரமாக அப்படிங்கிறது வந்திருக்கும், மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்ஃபோன்லேயே ஒரு மெசேஜ் வரும். இப்போ எப்படி நம்ம உள்ளே கொடுத்துருக்குறோமோ, இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஃபார் பிவிசி கார்டு அப்படிங்கிறது கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி வருது. சரிங்களா? உள்ளே போயிருக்கேன், இன்னும் நீங்கள் பேமெண்ட் கொடுக்கலன்னு. நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டதுனால கொடுக்கல. நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த இடத்துல கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கோ டு டேஷ்போர்டுன்னு கொடுத்து நான் என்னோட இடத்துக்கு வந்துடுவேன். இப்போ ரிட்டர்ன் வந்ததுனால ஃபெயில்டு அப்படின்னு வந்திருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும். 75 ரூபாய் கீழே போட்டிருக்கு. என்ன டேட்டு டைம் SRN அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வரும். இந்த நம்பரை வந்து தவறாமல் குறித்து வச்சுக்கோங்க. வருங்காலத்தில் ஒருவேளை உங்களுக்கு கார்டு வர லேட் ஆச்சுன்னா இந்த நம்பரை டைப் பண்ணி தான் நம்ம தேட முடியும் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு. இப்போ எதுக்கு இந்த கார்டை நம்ம வாங்கணும்? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடங்கள்ல இந்த QR கோடு, ஆதாருடைய QR கோடு வந்து தேவைப்படுது அரசு சலுகைகள் பெறுறதுக்கு, இன்னும் பல விஷயங்களுக்காக. ஸோ நம்ம ஒரு பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த லேமினேட்டட் அந்த ஆதார் கார்டை வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரம் தேய்மானம் நடைபெற்றும், அந்த QR கோடு வந்து சரியாக ஸ்கேன் ஆகாது. ஸோ நம்ம அவசரத்துக்கு எங்காவது போகிறப்போ இந்த QR கோடையும் ஸ்கேன் பண்ணி தான் இன்னும் பல திட்டங்கள் எல்லாம் வரப்போகுது. எங்கே போனாலும் ஒரிஜினல் ஆதார் கையில் வச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் மாதிரி. நீங்கள் ஒரு பேப்பரில் இருக்கிற அட்ரஸ் நம்பரை மட்டுமே வச்சு நீ இது பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு பக்கமும் இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா பெரிய QR கோடு இருக்கும். இந்த பெரிய QR கோடை ஸ்கேன் பண்ணி தான் எல்லா டீட்டெயில்ஸ் எடுப்பாங்க. இங்கே இருக்கிறத பார்க்கறத காட்டிலும் இப்போ எப்படி வாகனங்கள் எல்லாம் தணிக்கை பண்ணையில வாகனத்துடைய அந்த நம்பரை, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை அடித்த உடனே எல்லா டீட்டெயில்ஸும் வருதோ, அந்த மாதிரி இந்த QR கோடு ஸ்கேன் பண்ண உடனே எல்லா டீட்டெயில்ஸும் அந்தந்த அதிகாரிகிட்ட இல்லை நம்மளுக்காக சேவை வழங்கக்கூடிய தனியாரே இருந்தாலும் அவங்க கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும், அரசு அங்கீகரிச்சதுக்கு அப்புறம். ஸோ அதற்காக இந்த QR கோடு எந்நேரமும் தெளிவாக இருக்கணும். ஸோ இது ஒரு லாங் யூஸுக்கு அப்புறமும் தொடர்ந்து இது பயன்பாட்டில் இருக்கணும், தெளிவாக இருக்கணும்னா இந்த யூபிவிசி கார்டு நல்ல பலனை தரும். அதனால் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ எதற்காக முன்கூட்டியே செய்கிறோம்னா, வருங்காலத்தில் இதெல்லாம் வந்து கம்பல்சரி ஆகிறப்போ இதை பயன்படுத்தி தான் நிறைய சலுகைகள் வர்றப்போ நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா காசும் கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, டிராஃபிக் அதிகமாயிரும். இப்போ யாருமே அப்ளை பண்ணுறதில்ல. போட்ட 2 வாரத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, 14 நாளில்.
சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி டயத்துலேயே அப்ளை பண்ணி வச்சுட்டீங்கன்னா, அதிகமாக மக்கள் அலமோதாதப்போ அப்ளை பண்ணீங்கன்னா சர்வரு ஸ்லோவாகாமல் இருக்கும். ஸோ ஸ்பீடாக இருக்கும். அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஃபோட்டோ தெளிவாக இருக்கும். நீங்கள் பேப்பரில் அப்ளை பண்ணி இருக்கக்கூடிய அந்த ஆதார் கார்டு வந்திருக்கு இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகம் தெளிவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், டார்க் அடிச்சிருக்கும். அதெல்லாம் இல்லாமல் தி பெஸ்ட்டாக பிரிண்ட் ஆகி வந்திருக்கும். டேட் ஆஃப் பர்த் இது எல்லாமே தெளிவாக இருக்குது இதில். ஸோ ரொம்ப நாளைக்கு அழியாமல் இருக்கும். ஸோ உங்கள் மூஞ்சி தான் உங்கள் ஆதாரில் இருக்குதுங்கிறத தெளிவாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கார்டு தேவைப்படுது. இதே கார்டு, அதாவது இதே ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோ நான் அந்த பேப்பரில் வைத்திருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, அரசாங்கமே ஒன்று அனுப்பிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பேப்பரில் இருக்கிறதுல இவ்வளவு தெளிவாக இல்லை, இதில் தெளிவாக கிளாரிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போனாலும் சரி, இல்லை நாடு விட்டு நாடே போனாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு கார்டு நம்மளுடைய முகத்தை தெளிவாக காட்டுறதுக்காக இது யூஸ் ஆகுது. ஸோ இரண்டு வகையான பயன்பாடு இப்போதைக்கு உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லை, இன்னும் ஃபியூச்சரில் இதை பற்றின பயன்பாடு தெளிவாக உங்கள் முன்னாடி வைக்கிறேன். இந்த பதிவு எதற்காகனா, நான் ஜெம்சியில் உங்களுக்காக இந்த மாதிரி பிவிசி கார்டை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னப்போ அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்ட ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்காக இந்த CCNews தமிழில் நம்ம உங்களுக்காக இந்த பதிவை வைக்கிறோம். இந்த நியூஸ் CCNews தமிழில் இருக்கிற ஃபேஸ்புக் பக்கமாக இருந்தாலும் யூடியூப்பாக இருந்தாலும் வேற இன்ஸ்டா எங்கேயா பார்க்குற மற்ற இந்த சேனலுக்குன்னு தனியாக நேயர்கள் வந்திருந்தாலும் உங்களுக்கும் இது பலன் தர்ற மாதிரி இருக்கும். இன்னும் இதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸில் எப்படி எப்படியெல்லாம் நம்ம வீட்டில் இருந்து என்னென்ன விஷயங்களை பயன்படுத்த முடியும், பெயர் திருத்தம் பண்ணுறது, ஆர்சி புக்கில் என்னென்ன பண்ணுறது, இன்னும் எலெக்ஷன் ஐடியில் இப்போ பார்த்தீங்கன்னா முந்தைய பதிவில் SIR பற்றி போட்டிருப்பேன். சரிங்களா? எப்படி அப்டேட் பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறது, ஒருவேளை விடுபட்டு இருந்தால் அதை எப்படி மறு அப்ளை பண்ணுறது, ஏன் நம்மளுடைய பெயர் வாக்காளர் அடையாள அட்டையில் அந்த லிஸ்ட்டில் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையா, அதெல்லாம் எப்படி பார்க்கறதுங்கிறத ஏற்கனவே போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த CCNews தமிழுங்கிற யூடியூப் சேனல் மற்ற எல்லா பக்கமும் நம்மளுடைய அதிகாரப்பூர்வ பக்கங்கள் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நம்மளுடைய நடுத்தர வர்க்க மக்கள், ஏழை மக்கள் பலன் பெற தேவையான பதிவுகளாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப என்னாலும் யூஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ கண்டென்ட் ஒரு முறை தொட்டு 4 நாளில் தீர்ற மாதிரி விஷயங்களை நம்ம தொட போகிறதில்ல. ஒரு காணொலியை வழங்குறது நம்மளுக்கு இருக்கிற பொன்னான நேரத்தில் அதிகப்படியான நேரத்தை ஒதுக்கி நம்ம ஒரு காணொலியை உருவாக்குனாலும் அது தொடர்ந்து மக்களுக்கு ரொம்ப நாட்கள் பலன்கள் இருக்கணும். அந்த மாதிரி கண்டென்ட்டாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? ஸோ தொடர்ந்து பாருங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த CCNews தமிழுக்கும் ஆதரவு அள்ளி கொடுங்க. வழக்கம் போல் தொடர்ந்து வர காணொலியை பார்த்துட்டு இந்த மாதிரி கார்டு யார் யாரெல்லாம் வேணும்னு உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க, உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி டெஸ்க்டாப்போ அல்லது லேப்டாப்போ வைத்து தான் பதிவு செய்யணும்னு இல்லை. சாதாரண மொபைல்லையே இதை வந்து பதிவு செய்யலாம். நேராக வீட்டுக்கு வந்துடும். இதே வெப்சைட் மொபைல்லையும் ஓப்பன் ஆகும் இப்போ நம்ம பண்ணது. ஓகேங்களா? ஸோ இன்னும் என்னென்ன உங்களுக்கு ஆதார் தொடர்பான சந்தேகங்கள் இருக்குது, தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட் செக்ஷனில் அதிகப்படியாக கேட்குற சிசி நியூஸ் தமிழுடைய ஆதரவாளர்களும் சரி, ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கும் சரி, எத்தனை பேர் ஒரே கேள்வியை நிறைய பேர் எவ்வளோ கேட்டிருக்கீங்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த அடுத்த காணொலியும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நான் உங்கள் Jemsi Guru, chief news editor of CC News Tamil from Jemsi Networks. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம். எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, சிசி நியூஸ் தமிழ் ஆதரவாளர்களே, பொதுமக்களே.